கடந்த 2019 லோக்சபா தேர்தலின் போது துரைமுருகன் மகன் கதிரானந்த் வேலூர் தொகுதியில் களமிறங்கினார். அப்போது துரைமுருகனுக்கு நெருக்கமான பூஞ்சோலை சீனிவாசனுக்கு சொந்தமான கிடங்கில் வருமான வரி சோதனை நடத்தப்பட்டது. இதில் 11 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் நேற்று அமலாக்கத்துறை சோதனை தொடங்கியது. அதன்படி வேலூர் காட்பாடி காந்தி நகரில் உள்ள அமைச்சர் துரைமுருகன், அவரது மகன் கதிரானந்த் ஆகியோரின் வீடுகளுக்குள் காலையில் CRPF போலீசாரின் உதவியுடன் அமலாக்கத்துறையினர் விரைந்தனர். வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் 5 மணி நேரம் காத்திருந்து மதியம் முதல் சோதனையை தொடங்கினர். வீட்டை சோதனை செய்வதற்காக வந்த 5க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் திடீரென்று ஒரு நபரை கடப்பாரை கொண்டு வர சொல்லியுள்ளனர். அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் ஒருவர் வீட்டிற்கு மிகப்பெரிய கடப்பாரையை கொண்டு சென்ற காட்சி ஊடகங்களில் வெளியாகி வருகிறது. தரைத்தளத்தில் உள்ள அறைகளை முழுமையாக சோதனை செய்த அதிகாரிகள் முதல் மாடியில் உள்ள துரைமுருகனின் அறையை சோதனையிடுவதற்காகவே இந்த கடப்பாரை கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் வீடு மற்றும் பொறியியல் கல்லூரியில் அவனுக்கு துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். அதேபோன்று திமுக பிரமுகர் பூஞ்சோலை சீனிவாசன் என்பவரது வீடு, அவருக்கு சொந்தமான சிமெண்ட் குடோன் உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறையினர் நேற்று காலை முதல் துப்பாக்கி ஏந்திய மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் CRPF பாதுகாப்புடன் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் திமுக பிரமுகர் பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் 12 மணி நேரத்திற்கும் மேலாக சோதனை நடைபெற்று இரவு 9 மணி அளவில் முடிந்தது. இதில் முக்கிய ஆவணங்களை அமலாக்கத்துறையினர் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மகன் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்திற்கு சொந்தமான வீடு மற்றும் அவர்களுக்கு சொந்தமான பொறியியல் கல்லூரியில் தொடர்ந்து சோதனை நடைபெற்றது. இதில் பொறியியல் கல்லூரியில் இருந்து கணக்கில் வராத பணம் மற்றும் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் காட்பாடியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் வீட்டில் சுமார் 10 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற சோதனை இரவு 2 மணி அளவில் நிறைவடைந்தது. இதில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் அவரது வீட்டில் மேல் மாடியில் உள்ள அறைக்கு சாவி இல்லாத காரணத்தினால் 2 கதவுகளை உடைத்து அமலாக்கத்துறையினர் சோதனை செய்தனர். இதனால் திமுகவுக்கு மறைமுகமாக பாஜக நெருக்கடி கொடுக்க தொடங்கியுள்ளது என ஒரு குரல் ஒலிக்க தொடங்கியிருக்கிறது. ஒருவேளை இந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டால் அமைச்சர் துரைமுருகன் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. CBI ஒரு வழக்கை விசாரித்தால் குற்றச்சாட்டுக்கு உரியவரை கைது செய்ய நீதிபதியின் ஒப்புதல் தேவை. அதே வருமான வரித்துறையாக இருந்தால் வாரண்ட் போடுவதற்கு முன் அந்த துறையின் உயர் அதிகாரியிடம் ஒப்புதல் பெற வேண்டும். அமலாக்கத்துறைக்கு அந்த கட்டுப்பாடு தேவையில்லை. முன்பே ஒரு வழக்கு பதியப்பட்டு இருந்தால்தான் இடி அந்த வழக்கை கையில் எடுக்கும். சட்டவிரோத பண பரிவர்த்தனை என்றால் கூட அதற்கு ஒரு உச்சவரம்பு உள்ளது. அதற்கு மேல் போனால்தான் இடி விசாரணையை கையில் எடுக்கும். கடந்த 2019 தேர்தல் நேரத்தின் போது 11 கோடி ரூபாய் பணம் பிடிபட்டது.
அதற்காக இந்த சோதனையா என்றால் இல்லை. மணல் கொள்ளை தொடர்பாக ஏற்கனவே இடி ஒரு விசாரணையை நடத்தி வருகிறது. அதற்காக பல ரெய்டுகள் நடந்தன. அதற்கு நீதிமன்ற தடையையும் முன்பே பெற்றன. அதை இடி உடைத்தது. இதன் தொடர்ச்சிதான் இப்போது துரைமுருகன் வீட்டில் இடி ரெய்டு நடக்கிறது. ஏனென்றால் தேர்தல் நேரத்தில் பணம் பறிமுதல் செய்தது தொடர்பாக தேர்தல் ஆணையம் தான் அதில் வழக்கு தொடர முடியும். அதற்குள் இடி வர முடியாது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை என்றால் தான் இடி நுழையும். ஏனென்றால் இதே போல் நயினார் நாகேந்திரன் தரப்பில் தேர்தல் நேரத்தில் சில கோடிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. அதற்குள் இடி வரவில்லையே. ஆகவே இது மணல் கொள்ளை தொடர்பான வழக்கில் ஆவணங்களை தேடிதான் ரெய்ட் நடந்திருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ரெய்ட் தொடர்பாக தனக்கு எந்த தகவலும் கொடுக்கப்படவில்லை. எந்த துறை சார்ந்த அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள் என்பதை தனக்கு தெரியாது என கூறியிருக்கிறார் அமைச்சர் துரைமுருகன் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.